ஆனால் வெட்கமாக இருக்கிறது. ஒரு கூட்டம் இரா, ஒரு கூட்டம் வந்து சொல்லுமாக.
சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் நேற்றைக்கு பாராளுமன்றத்தில் இடம்பெற்ற பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களுடைய பேச்சு இன்று வந்து சமூக ஊடகங்கள், செய்தி ஊடகங்கள் எல்லாவற்றிலும் மிக மிக பேசப்படுகின்ற ஒரு விஷயமாக இருந்தது. இது அர்ச்சுனாவை அவதூறு பரப்புபவர்களும் பேசுகிறார்கள், அர்ச்சுனாவுக்கு சாதகமாக பேசுபவர்களும் பேசுகிறார்கள். சரி, இந்த விடயத்தில் வந்து ரெண்டு விஷயம் வந்து பேச போகிறேன். அதுக்கு மட்டும் இல்லாமல் தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஜனாதிபதியை சந்தித்திருக்காங்க. இதில் வந்து என்ன நடந்திருக்கிறது, அது மட்டும் இல்லாமல் இந்த திருகோணமலை புத்தர் சிலை சம்பந்தமாக நீதிமன்றம் ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறது. இப்படி இந்த விஷயங்களோடு இந்த வீடியோ நகரப்போகிறது. அது மட்டும் இல்லாமல் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களினுடைய நேற்றைய பேச்சில் வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது தரத்துக்கு மேலே திரும்ப திரும்ப போட்டு பார்த்துருப்பேன். இதே மாதிரி நீங்கள் யாராவது பல தடவைகள் இந்த வீடியோ பார்த்தீங்களா? அது பற்றிய கருத்துக்களை என்னோட பகிர்ந்து கொள்ளுங்கள். திருகோணமலை விகாரை, இந்த திருகோணமலை விகாரை சம்பந்தமாக பல்வேறுபட்ட பிரச்சனைகள் தொடர்ச்சியாக வந்திருக்கின்ற பொழுது நேற்று ஜனாதிபதி அவர்கள் பாராளுமன்றத்தில் இதனை முடித்து வைக்கின்ற வகையில் பட்டம் படாமலும் சில கருத்துக்களை சொல்லியிருந்தார். அது சம்பந்தமாக ஊடகங்களில் உடனடியாகவே அந்த கருத்துக்கள் செய்திகளாக்கப்பட்டிருந்தன. ஆனாலும் வந்து அதுக்கப்புறமாக அந்த செய்திகள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் திரிவுபடுத்தப்பட்டு ஒவ்வொரு விஷயங்களாக பகிரப்பட்டது. இப்போ நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது, இந்த விகாரை சம்பந்தமாக எதிர்வருகின்ற இருபத்தோராம் தேதி முடிவு சொல்வதாகவும், அது மட்டுமில்லாமல் போலீசாருக்கு வந்து பி அறிக்கையை வந்து சமர்ப்பிக்குமாறு சொல்லியிருக்கிறது. அதுக்கப்புறமாக தான் இந்த விகாரையா இல்லை வந்து இது உணவகமா அல்லது வந்து இதில் வந்து என்ன விஷயங்கள் இடம்பெறுகிறது அப்படின்ற விஷயங்களை வந்து நாங்கள் பொறுமையாக பார்க்க வேண்டும். இருபத்தோராம் தேதி பிறகு இது சம்பந்தமான முடிவுகள் எடுக்கப்படும். ஆனால் இருபத்தோராம் தேதி இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், ராஜபக்ச குடும்பத்தினர், அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாமல் ராஜபக்ச அவர்கள் பெரிய ஒரு கூட்டத்தை வந்து கூட்டுவதற்கு தயாராக தயாராக இருக்க, இதுக்கு வந்து இந்த பௌத்த சங்கங்கள் அல்லது பௌத்த தேரர்கள் எல்லாருமே வந்து அதுக்கு ஆதரவு வழங்குவதாக இருக்கிறார்கள். குறிப்பாக இந்த தோற்று போகின்ற நேரங்களில் ராஜபக்ச குடும்பம் அல்லது அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தங்களுடைய கையில் வந்து வெற்றி வாகையை பெற்றுக்கொள்வதற்காக இப்படியான ஒரு விஷயம், அதாவது வந்து உடனடியாக பௌத்த தேரர்கள் எல்லாரையும் கூட்டிக் கொண்டு அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு நடவடிக்கைகளை ஈடுபடுவது, அதுக்கப்புறமாக நாங்கள் புத்த சமயத்துக்கு நாங்கள் ஆதரவாக இருக்கிறோம் அப்படின்ற வகையில் செயற்படுவது, இவ்வாறான செயற்பாடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் அடுத்தடுத்த அரசியலில் வந்து அவர்கள் வெல்கிறார்கள் என்று சொன்னால் ஆளும் தரப்பில் இருப்பவர்கள் வந்து புத்த சமயத்துக்கு எதிராக இருக்கிறார்கள், பௌத்த சமயத்துக்கு எதிராக இருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டில் வெல்கிறார்கள். இதில் இந்த நாமல் ராஜபக்சவினுடைய ஒரு ஏற்பாடாகத்தான் இந்த திருகோணமலையில் இடம்பெற்ற விஷயம் வந்து நடைபெற்றதா அப்படின்ற விஷயம் வந்து பேசப்படுகின்ற ஒரு விஷயமாக இருக்கிறது. இந்த விஷயம் இப்படி இருக்கின்ற பொழுது நாமல் ராஜபக்ச அவர்களுடைய இந்த லோயர் லோயர் எல்எல்பி பட்டம் சம்பந்தமாக பெரிய ஒரு பிரச்சனை வந்து கிளம்பி இருக்கிறது. ஏற்கனவே இந்த எல்எல்பி எக்ஸாம் எழுதியக்கில் வந்து அவருக்கு பக்கத்தில் வந்து ப்ரொஃபஸர் ஒருவர் இருந்தார் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்ட இந்த நேரத்தில் வந்து இப்போ மீண்டும் அதே பிரச்சனை வந்து அவருக்கு வந்து வந்திருக்கிறது. நான் இவர் யூனிவர்சிட்டி ஆஃப் லண்டனில் வந்து இந்த சான்றிதழை பெற்றார் அப்படின்ற சிக்கலும் சொல்லப்படுறது. அதனை வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் நலிந்த ஜெயதீச அவர்கள் வந்து இந்த விஷயத்தை வந்து ஏற்றுக்கொள்ளாமல் அவர் தன்னிடம் இருக்கின்ற ஆவணங்களை சமர்ப்பித்தார் அப்படின்னு சொல்லி ஊடக பரப்பில் வந்து செய்திகள் சொல்லப்படுகிறது. சொல்லப்பட்டது மட்டுமில்லாமல் இந்த இதில் வந்து பல்வேறுபட்ட சட்ட சிக்கல்கள் இருப்பது மட்டுமில்லாமல் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த பட்ட சான்றிதழ் வழங்கப்பட்டதாகவும் அதே ஆண்டில் வந்து கையொப்பமிட்ட துணைவேந்தர் வந்து பதவி விலகி இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குறிப்பிட்ட அந்த பட்டத்தில் வந்து ஐம்பத்தி நாட்களுக்கு ஐம்பத்தி நான்கு நாட்களுக்கு பிறகு அந்த நபர் துணைவேந்தராக பட்ட சான்றிதழ் கையொப்பமிட்டுள்ளார் என்று லண்டன் நிறுவனம் வந்து அக்டோபர் பதினைஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இலங்கை சட்டக்கல்லூரியில் வந்து பதிவு செய்யப்பட்டது அப்படி என்று சொல்லி நலிந்த ஜெயதிச சொல்கிறார். இதுவும் வந்து இப்போ ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. அதை விட தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் அல்ல தமிழ் தேசிய கூட்டமைப்பினர் ஜனாதிபதி அவர்களை வந்து சந்தித்திருக்கிறார்கள். என்னதுக்காக சந்தித்திருக்கிறார்கள் அப்படின்ற பொழுது இது ஏற்கனவே திட்டமிட்ட ரீதியில இந்த கூட்டத்தொடர் இடம்பெற்றிருந்தது. அது மட்டுமில்லாமல் தமிழரசு கட்சி தாங்கள் சந்திக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த சந்திப்பில் வந்து சாணக்கியன், அதே மாதிரி சுமந்திரன், சிவனேசன், அதே மாதிரி ஸ்ரீதரன் ஆகியோர் வந்து கலந்து கொண்டார்கள். கலந்து கொண்டது மட்டுமில்லாமல் மாகாண சபை தேர்தலை வந்து உடனே நடத்த வேண்டும் அப்படி என்ற விஷயம் கதைக்கப்பட்டிருக்கிறது. அதே மட்டுமில்லாமல் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் தற்பொழுது எழுந்துள்ள பிரச்சனை, குறிப்பாக திருகோணமலை பிரதேசத்தில் ச இனங்களுக்கு இடையில ஏற்பட்டுள்ள மோதல்கள், அவற்றை தடுப்பதற்கான நடவடிக்கைகள், இனங்களுக்கு இடையிலான நல்லிணக்கத்தை மேம்படுத்துவது குறித்து ஆலோசனைகள் மற்றும் நாட்டின் நல்லிணக்க செயல்முறையை சீர்குலைக்கும் வகையில் வந்து வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் பௌத்த விகாரைகள் அனுமதியின்றி நிர்மாணிக்கப்பட்டு வருவது தொடர்பாகவும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் தமது ஆட்சேபனைகளையும் அச்சங்களையும் ஜனாதிபதியிடம் வெளிப்படையாக சொன்னோம் அப்படி என்று சொல்லி சுமந்திரன் அவர்கள் ஊடகங்களை சந்திக்கின்ற பொழுது கருத்து தெரிவித்திருக்கிறார். ஆனால் இந்த ஊடகங்களை கந்து சந்தித்து சுமந்திரன் அவர்கள் கருத்து தெரிவிக்கின்ற பொழுது ஒரு விஷயம், அது ஊடகவியலாளர்கள் அவதானித்திருப்பார்கள் நிச்சயம். அவ்வளவு ஊடகவியலாளர்கள் நின்றவர்கள் அவதானிக்காமல் இருக்க மாட்டார்கள். ஊடகவியலாளர்களை பொறுத்தவரையில் அவர்கள் கேட்கின்ற கேள்விகளுக்கு வந்து அது பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் மதிப்பளிக்க வேண்டிய கடப்பாடு இருக்கிறது. அது ஊடகத்தை மதிப்பளிக்காத பட்சத்தில் வந்து அந்த ஊடகங்கள் எடுக்கின்ற முடிவு தான். எவரை உயர்த்தணும் எவரை தாக்கணும் அப்படின்ற விஷயத்தை தாத்தி கீழே கொண்டு போகணும் அப்படின்றது வந்து ஊடகங்கள்லாம் முடிவெடுக்கும். நேற்று ஊடகங்கள் சுமந்திரன் அவர்களிடம் கேள்வி கேட்கின்ற பொழுது அவர் ஒரு ஏளனமாக அல்லது ந நக்கல் நையாண்டியான கருத்துக்களை சொன்னதையும் வந்து நாங்கள் சமூக ஊடக பரப்பில் காணக்கூடியதாக இருக்கிறது. சார், இந்த விஷயங்கள் இப்படியே இருக்கின்ற பொழுது பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் நேற்று பாராளுமன்றத்தில் தேசிய தலைவர் அவர்கள் போதைப்பொருள் கடத்தி வித்தார் அப்படின்ற விஷயத்தை வந்து பிமல் ரத்நாயக்க பாராளுமன்றத்தில் பேசுகின்ற பொழுது அர்ச்சுனா ராமநாதன் எழும்பி தன்னுடைய ஆவேசமாக தன்னுடைய எதிர்ப்பை வந்து அந்த உடனடியாக தெரிவித்திருந்தார். இதன் அடிப்படையில் மீண்டும் அந்த விஷயங்கள் சமூக ஊடகங்களில் பேசப்படுகின்ற ஒரு விஷயமா இருக்குது. பேசப்படுகின்ற ஒரு விஷயமாக இருப்பது மட்டும் இல்லாமல் நேற்று ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் எம்பி கஜேந்திரகுமார் அவருக்கு ஆதரவாக பாராளுமன்றத்தில் குரல் கொடுத்தது மட்டும் இல்லாமல் அங்கே கஜேந்திரகுமார் எம்பி அவர்கள் ராமநாதன் அர்ச்சுனாவோட அவர்களுடைய பேச்சை வந்து பெருமிதத்தோடு அல்லது ஒரு சந்தோஷத்தோடு ஒரு புன்னகையோடு அதை பார்த்து கொண்டிருந்த விஷயம் வந்து பேசப்படுகின்ற ஒரு விஷயமா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கஜேந்திரகுமார் எம்பிக்கு பக்கத்தில் இருந்தவர் செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் ராமநாதன் அர்ச்சுனா கதைக்கின்ற பொழுது அவர்கள் தண்ணி போத்தல் கொடுத்து ஆதரவு மாதிரி தண்ணி போத்தலை கொடுத்து அதனை வந்து வரவேற்ற விஷயம். அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து கதைக்கின்ற பொழுது தொண்டை வறண்டு போகும், அதனால் தண்ணியை குடிச்சிட்டு கதைக்கிறதுக்கு சந்தோஷமாக தண்ணி போத்தல் எடுத்து கொடுத்து அதை வந்து பக்கத்தில் வச்ச விஷயம் வந்து சமூக ஊடகங்களில் காணக்கூடியதாக இருக்குது. இந்த இடத்துல ராமநாதன் அர்ச்சுனாவுடைய இந்த பேச்சு இப்பொழுது வந்து பெரிய பரவலாக பேசப்பட்டாலும் இப்பொழுது அதையும் தாண்டி கஜேந்திரகுமார் அவர்கள் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் பேசுகின்ற பொழுது பெருமிதம் அடைந்தார் அப்படின்ற விஷயத்தையும் வந்து சமூக ஊடகங்களில் வந்து பேசுகின்ற ஒரு விஷயமா இருக்கிறது. இந்த விஷயம் இப்படி இருக்கின்ற பொழுது கஜேந்திரகுமார் எம்பி அவர்களும் இந்த தலை தேசிய தலைவர் அவர்கள் போதைப்பொருள் கடத்தினார் விற்றார் அப்படின்னு சொல்லி பிமல் ரத்நாயக்க அவர் சொன்ன விஷயத்துக்கு தன்னுடைய கரு கருத்தையும் வந்து தெரிவித்திருந்தார், எதிர்ப்பு கருத்தை தெரிவித்திருந்தார். அதாவது வந்து எந்த விதமான ஒரு வழக்கு கூட இதுவரை தேசிய தலைவர் மீது சொல்லப்படவில்லை. அது மட்டும் இல்லாமல் அவர்கள் இதுவரைக்கும் எந்த விதமான ஆட்களை துன்புறுத்துவதோ அல்லது அந்த பொதுமக்களை துன்புறுத்துவதோ அல்லது போதைப்பொருள் விற்பதோ இப்படியான எந்த விதமான விஷயங்களையும் வந்து செய்யவில்லை அப்படி என்பதையும் வந்து எம்பி கஜேந்திரகுமார் அவர்கள் பொது வழியில பேசிய விஷயம் வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருக்குது. உண்மையில மிக மிக வேதனை அளிக்கிற விஷயம் என்னன்னு சொன்னால், இப்பொழுது இருக்கின்ற இந்த பிரச்சனை, அதாவது இந்த போதைப்பொருள் பிரச்சனை சிங்கள பக்கத்தில் வந்து அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. இராணுவத்தினர் மீது குற்றம் சுமத்தப்பட்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் இராணுவத்தை தான் விற்கிறார்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் பாராளுமன்றத்தில் வந்து அமைச்சர் சந்திரசேகரன் அவர்கள் வந்து சொல்லியிருந்தார், இராணுவமும் போலீசாரும் வந்து இதுக்கு உடந்தையாக இருக்கிறன்னு சொல்லி. ஆனால் பாதுகாப்பு பாதுகாப்பு அமைச்சர் இல்லை, அவர்கள் விற்பதில்லை அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருந்தது. இப்படி இந்த முரணான கருத்துக்களை வந்து அப்படியே தமிழ் மக்கள் பக்கம் திசை திருப்பி விடுவதற்காகவே இவ்வாறான ஒரு விஷயத்தை வந்து எங்களுடைய தலைவர் தேசிய தலைவர் அவர்கள் மீது குற்றம் சுமத்தப்பட்டிருப்பதாகவும் ஊடக பரப்பில் வந்து ஒரு பேசப்படுகின்ற ஒரு விஷயமாக இருக்கிறது. ஏன்னு சொன்னால் அவர்கள் தங்கள் மீது இருக்கின்ற பிழைகளை அதை வந்து ம திசை திருப்புவதற்காக தேசிய தலைவரும் வந்து தன்னுடைய போராட்ட காலத்தில் குடுகஞ்சா வித்தார் அல்லது வந்து போதைப்பொருள் வித்தார் அப்படின்னு சொல்லி மற்றவர்களுடைய மண்டையில வந்து பூசி விடலாம் அல்ல மற்றவருடைய தலையில வந்து பூசி விடலாம் அப்படின்றதன் அடிப்படையில் இவர்கள் இப்படி மாற்றி கதையை சொல்கின்ற விஷயத்தையும் வந்து காணக்கூடிய. ஆனால் தமிழ் மக்களை பொறுத்தவரை தமிழ் மக்களுக்கு வந்து தேசிய தலைவர் என்ன எப்படி பட்டவர் அப்படின்ற விஷயம் வந்து எல்லாருக்குமே தெரியும். அதனால இந்த விஷயத்தால இலங்கை அரசாங்கத்தின் மீது தமிழ் பொதுமக்கள் அநேகமானோர், இன்னமும் அரசாங்கத்துக்கு வசைப்பாடுபவர்களை தவிர்த்து மற்ற அநேகமானோர் வந்து இலங்கை அரசாங்கத்துக்கு இலங்கை அரசாங்கத்துக்கு எதிராக அல்லது அவர்களுடைய இந்த கருத்துக்கு எதிராக அவர்கள் தங்களுடைய கருத்துக்களை வந்து சமூக ஊடகங்களில் பதிவேற்றி கொண்டு வருவதை வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த நேரம் இது இப்படி இருக்கின்ற பொழுது பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் சஜித் பிரேமதாசா ஜனாதிபதியாக வர வேண்டும் அப்படின்னு சொல்லி தமிழ் மக்கள் தான் அளவுக்கு அதிகமான வாக்குகளை வந்து இப்போ கடந்த ஜனாதிபதி தேர்தலில் அளித்திருந்தார்கள். ஆனால் இந்த நேரத்தில் வந்து இப்போ அவர் வந்து இந்த தமிழ் மக்களுக்கு எதிராக இந்த புத்தர் சிலையை வந்து அங்கிருந்து எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிற கருத்து வந்து வரவேற்க முடியாது. அவருக்கு பொது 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 வழியில் வந்து தமிழ் மக்களிடம் வந்து பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும் அப்படின்னு சொல்லி பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் வந்து கேட்டிருக்கிறாரு. ஆனால் இது நடக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சொன்னால் இதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அவர்கள் கேட்க மாட்டார்கள். அவரை அவர்களை பொறுத்தவரையில் இலங்கை ஒரு பௌத்த நாடு அப்படின்றத வந்து உறுதியாக இருக்கிறார்கள் அப்படின்றதான் மிகப்பெரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இந்த இதோட இப்படி இருக்கின்ற பொழுது யாழ்ப்பாணத்தை சேர்ந்த பிரபல்யமான தமிழ் வித்துவான் அப்படின்னு சொல்லப்படுகிற உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த தமிழ் வித்துவானை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா யாருன்னு சொன்னால் அண்மையில் அமெரிக்காவில் வந்து அமெரிக்காவில் வந்து போய் விருது பெற்று வந்தவர்களிடம் அவர்களோடு சேர்ந்து பயணிக்கின்ற ஒரு பிரபலமான தமிழ் வித்துவான் அவர்கள் வந்து போதைப் பொருளோடு கைது செய்யப்பட்டிருப்பதாக ஊடகங்களில் செய்திகள் புகைப்படங்கள் வெளியாகி இருக்கின்றன. இது சம்பந்தமான விசாரணைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த விசாரணைகள் இப்படியே நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது இலங்கையில வந்து தொடர்ச்சியாக வந்து இந்த ஆண்கள் வெளிநாட்டு பெண்களிடம் தங்களுடைய ஆண் உறுப்பை காட்டுகின்ற விஷயங்கள் வந்து பரவலாக பேசப்படுகிறது. நேற்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டோ சாரதி அவர்கள் ஒரு வெளிநாட்டு சுற்றுலா பயணியிடம் வந்து தன்னுடைய ஆண் உறுப்பை காட்டியதாக செய்திகள் வெளியாகின்றன. அது மட்டும் இல்லாமல் இன்று முக முகநூல்களில் வந்து வருகின்ற செய்திகளை வந்து இன்னொரு இளைஞர் வந்து பேருந்துல வந்து பேருந்துக்குள்ள வந்து சுய இன்பம் அனுபவிக்கிறார் அப்படின்னு சொல்லி செய்திகள் வந்து சமூக ஊடகங்களில் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கின்றதையும் வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருக்குது. உண்மையில இப்படியான விஷயங்கள் செய்திகளாக வருகின்ற பொழுது இலங்கையில என்ன நடக்கிறது அப்படின்றது வந்து பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயத்தை நான் இந்த இடத்துல கட்டாயமாக குறிப்பிட வேண்டும். என்னென்னு சொன்னால், அர்ச்சுனாவுக்கு எதிராக இன்னமும் தாங்கள் தான் பெரியவர்கள் அல்ல தங்களுக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லி இங்கே பிரான்ஸ்லேருந்து கூட ஒரு சிலர் கருத்துக்களை வந்து எதிராக பரப்பி கொண்டிருக்கிறார்கள். யார் என்ன செய்கிறார்கள், அப்படி யார் எப்படி இப்படி படுறார்கள், என்ன கஷ்டப்படுறார்கள், ஒரு தமிழ் மக்களுக்காக யார் இங்கே போராடுகிறார்கள், தமிழ் மக்களுக்கு யார் உண்மையாக இருக்கிறார்கள் அப்படின்னு தெரியாமல் இன்னமும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் நேற்று பாராளுமன்றத்தில் இந்த தலைவர் தேசிய தலைவரை போதைப் பொருள் வித்தார் அப்படின்னு சொல்கிறதுக்கு எதிராக குரல் கொடுத்ததுக்கு வந்து அர்ச்சுனா ராமநாதன் வந்து பொய்யாக போலியாக பேசினார் அப்படின்னு சொல்லி சமூக ஊடகங்களை இன்னமும் பதிவுகள் போட்டுக்கொண்டும் ஒரு சிலர் இருக்கிறார்கள். இவர்களை திருத்த முடியாது. அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் சொல்கின்ற சில வார்த்தை பிரயோகங்கள் தான் இவர்களுக்கு பொருத்தமாக இருக்கும் அப்படின்றது ஒரு வேதனைக்குரிய ஒரு விஷயமாக இருக்குது. சொந்தங்களே, இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.